வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. நண்பர்கள் மற்றும் நண்பர்களின் குடும்பத்தினர் அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். ஓகே, இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது twenty twenty five Deepavali recommendations. இந்த twenty twenty five Deepavali recommendations பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் நான் சொல்லிடுறேன். இந்த ஸ்டாக்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய பர்சனல் ஃபைனான்சியல் அட்வைசர்கிட்ட ஒரு கன்சல்ட் வாங்கிக்காங்க. இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்ட்டு ஒரு கன்சல்டேஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து முதலீடு வந்து தொடருங்க. இந்த வீடியோவில் நான் இன்னொரு பாட்டும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னா, நெக்ஸ்ட்டு ஒன் இயரில் Nifty வந்து எது வரையும் போகலாம் அப்படின்ட்டு ஒரு டெக்னிக்கல் அதையும் வந்து ரிசர்ச் பண்ணி இது வரையும் போகலாம் அப்படின்னு ஒரு ஃபோர்காஸ்ட் நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? இந்த இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட் இயர் என்னாச்சு அப்படிங்கிறது ஒரு கப்புள் ஆஃப் டேஸ் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நான் என்னென்ன ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன், அதனுடைய தற்போதைய நிலை என்ன அப்படின்ட்டு ஒரு ரெக்கமெண்டேஷன் அப்டேட் கொடுத்துருந்தேன். அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் தீபாவளி டைமில் வந்து Nifty இருந்தது twenty four thousand six hundred. இப்போ வந்து twenty five thousand six hundred around இருக்குது. அதாவது இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸும் வந்து இந்த பத்து நாளில் ஏறினது தான். இந்த அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து பார்க்கும்போது, October first week twenty twenty ஃபைவ்ல நீங்கள் பார்க்கும்போது போன வருஷம் தீபாவளியில் என்ன ரேஞ்ச் இருந்துச்சு அந்த ரேஞ்சு தான் இருந்துச்சு. ஓகேங்களா? ஜீரோ ரிட்டர்ன்ஸில் தான் இருந்துச்சு. உலக மார்க்கெட்டெல்லாம் ஏறிட்டு இருந்துச்சு. யூஎஸ் Market ஏறுது, யூரோப்பியன் Market ஏறுது, ஏசியன் Market ஏறுது. ஆனால் நம்ம இண்டி இந்தியன் Market மட்டும் ஏற கிடையாது. ஏகப்பட்ட ட்ரபுள் ஃபேஸ் பண்ணிக்குது இந்த ஒரு வருஷமாகவே நம்ம Market. ஓகேங்களா? இப்போ இந்த அறுநூறு எழுநூறு பாயிண்ட் ஏறினது இந்த லாஸ்ட் டென் டேஸ் தான். ஓகேங்களா? ஸோ போன வருஷம் அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் தீபாவளி போது இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு, இப்போ வந்து இருபத்தி ஐயாயிரத்தி அறநூறு, ஆயிரம் பாயிண்ட் நெட்டாக ஏறி இருக்குது. பட் நான் கொடுத்த ஸ்டாக்கில் வந்து பன்னெண்டு ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன். அது வந்து ஏழு ஸ்டாக் நல்லா ஏறி இருக்குது, ஃபைவ் Stocks வந்து அண்டர் பர்ஃபார்ம் ஆகுது. டோட்டல் அக்யூரசின்னு பார்க்கும்போது அரௌண்டு சிக்ஸ்டி பர்சன்ட் அக்யூரசி இருந்துச்சு. இதே டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ தீபாவளியில் நான் ரெக்கமெண்டேஷன் கொடுத்தது பதினஞ்சு ஸ்டாக் நியர்லி கொடுத்துருந்தேன். அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் தீபாவளியில் நிறைய ஸ்டாக் டபுள் ஆயிருந்துச்சு, நிறைய ஸ்டாக் ட்ரிபிள் ஆயிருந்துச்சு. காரணம் என்னன்னா, இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ தீபாவளிலேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் தீபாவளி வரையும் பார்க்கும்போது Nifty வந்து நாலாயிரம் பாயிண்ட் ஏறி இருந்துச்சு. அதனால் நான் கொடுத்த கால்ஸ் எல்லாமே வந்து நல்லா ஏறி இருந்துச்சு. ஆனால் இந்த லாஸ்ட் ஒன் இயரில் Market வந்து நிறைய ட்ரபுளில் இருந்துச்சு. பட் நான் கொடுத்ததுல ஏழு ஸ்டாக் வந்து இன்க்ரீஸ் ஆகிருந்துச்சு. ஓகேங்களா? ரைட். இந்த ஒரு வருஷத்தில் நம்ம இந்தியன் Market ஏகப்பட்ட ட்ரபுள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிச்சு. ஃபர்ஸ்ட்டு வந்து யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப்புனால தான் ரொம்பவும் ட்ரபுள் வந்து ஃபேஸ் பண்ணிச்சு. அதாவது ரெசிப்ரோக்கல் டேரிஃப், ஃபஸ்ட்டு அந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப்ங்கிறது போது ஒரு செல்லிங் ப்ரெஷர், அதுக்கப்புறமா வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப்னாரு, அப்போ ஒரு selling pressure, additional twenty five percent டேரிஃப்னாரு, அப்புறம் ஒரு selling pressure, H one B visa issue, அதுக்கடுத்தா வந்து Rupee வந்து ஆல் டைம் லோ எயிட்டி நைனுக்கு வந்துருக்குது. இந்தியா பாகிஸ்தான் வார் நடந்துச்சு ஒரு வாரம், அதுக்கப்புறமா வந்து இஸ்ரேல் ஹமாஸோடைய வார். ஸோ இந்த ஏழு ஃபேக்டரும் வந்து இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். ஒவ்வொரு டைமும் Market டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும்போது, twenty five thousand five hundred வரும்போது எல்லாமே வந்து இந்த மாதிரியான ஒரு நியூஸ் கொடுத்து மறுபடியும் Market வந்து twenty four thousand three hundred five hundred இந்த மாதிரியான ரேஞ்செல்லாம் வந்துச்சு. ஓகேங்களா? இதுலேயும் வந்து இந்த ஏழு பா நெகட்டிவ் நியூஸ் இருக்கும்போதும் சம் பாசிட்டிவ் நியூஸும் வந்துச்சு. அதாவது ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தார், ஜிஎஸ்டி ரீஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த G S T reform, inflation, G D P, monsoon இது எல்லாமே வந்து நமக்கு வந்து Market டை வந்து சப்போர்ட் பண்ணுச்சு. சப்போர்ட் பண்ணிட்டு மேலே வந்து கொண்டுட்டு வந்துச்சு. அதாவது நான் வந்து ரொம்ப டீப்பாக பார்க்க முடியாது, இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்ககிட்ட நான் வந்து Share பண்ணுறேன். ஓகேங்களா? ரைட். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தீபாவளி போது இப்போ வந்து Nifty வந்து twenty five thousand six hundred around இருக்குது. இப்போ next year twenty twenty six Deepavali போது Nifty என்ன லெவல் இருக்கும் அப்படின்ட்டு பார்த்தோம் அப்படின்னா, டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக வந்து டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் போகும் அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. செகண்ட் டார்கெட் பார்க்கும்போது twenty seven thousand four hundred அளவுக்கு Nifty போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக வந்து twenty eight thousand two hundred fifty வரையும் Nifty போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தீபாவளி வரையும் போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு டெக்னிக்கல் வந்து இண்டிகேட் பண்ணுது. ஒருவேளை இறங்குச்சு அப்படிங்கும்போது twenty four thousand three hundred ஃபிஃப்டிலேருந்து twenty four thousand five hundred வரையும் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதாவது Market வந்து அப்சைடு மட்டுமே நம்ம சொல்லக்கூடாது, டவுன் சைட்லேயும் வந்து சப்போர்ட் சொல்லணும். இந்த சப்போர்ட்லாம் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடையும் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் ஒரு பெரிய லெவலில் இறங்குமா அப்படிங்கிறது தெரியல, அதுக்கு உண்டான சோர்ஸ் இல்லை. ஆனால் Market ஏறுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பெரிய லெவலில் இறங்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் இன்க்ரீஸ் ஆகணும், இல்லை அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்த கொரோனா மாதிரியான ஏதாவது டிசீஸ் வரணும். ஓகேங்களா? அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா மட்டும் Market வந்து ஒரு பெரிய லெவலில் இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது எக்கனாமிக் கிரைசிஸ் இந்த மாதிரிலாம் ரீ நியூஸ் வந்துச்சு அப்படின்னா பெரிய லெவலில் இறங்கும். அன்டில் then Market வந்து மேலே ஏறுறதுக்கு தான் உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக வந்து தீபாவளி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் Nifty twenty seven thousand cross பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்ட்டு நான் வந்து ஸ்ட்ராங்காக வந்து பிலீவ் பண்ணுறேன். ஓகேங்களா? ரைட்.
இப்போ வந்து தீபாவளி ஸ்டாக்ஸுக்கு வந்து போயிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டாக்காக இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தீபாவளிக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுற first stock B E L, Bharat Electronics Limited. இந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெடை பொறுத்த வரையும் இது வந்து டிஃபென்ஸில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு கம்பெனி. ஃபஸ்ட்டு வந்து ஹெச்ஏஎல், இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட், அதாவது லாஸ்ட் இயர் நான் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன். இந்த வருஷம் வந்து பிஇஎல், இது வந்து சைபர் செக்யூரிட்டி சாஃப்ட்வேர் சொல்யூஷன் பண்ணுறாங்க, மெடிக்கல் எலக்ட்ரானிக்ஸ், அதுக்கு அடுத்ததாக வந்து வெப்பன்ஸ் சிஸ்டம்ஸ் கம்யூனிகேஷன், அதுக்கு அடுத்ததாக வந்து ரேடார், ஃபயர் கண்ட்ரோல், ஸோ நிறைய ப்ராடக்ட் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த company France, America, Spain, Israel, China, Germany, Armenia, Ilangai போன்ற நாடுகளுக்கு வந்து இவங்க வந்து எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இவங்க கிட்ட இருக்கிற ஆர்டர் வந்து பார்க்கும்போது ஒன் லேக் க்ரோர் வச்சுருக்கிறாங்க September twenty ninth twenty twenty five வரையும். ஓகேங்களா? ஸோ ஒரு லட்சம் கோடிக்கு இவங்க வந்து ஆர்டர் வந்து கைவசம் வச்சுருக்கிறாங்க. இந்த கம்பெனி வந்து டெப்ட் ஃப்ரீ கம்பெனி, கடன் இல்லாத ஒரு நிறுவனம். இந்த ஸ்டாக் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டீனுக்கு க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது eighteenth October twenty twenty ஃபைவ்ல வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஃபோர் ஹண்ட்ரட் தேர்ட்டீன் ருபீஸுக்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இது வந்து பிஇ வந்து ஃபிஃப்டி ஃபைவ்ல இருக்குது. புக் வேல்யூ வந்து பார்க்கும்போது டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் த்ரீல இருக்குது. ஓகேங்களா? இந்த ஸ்டாக் வந்து ஸ்ட்ராங்காக நீங்கள் வந்து பை பண்ணலாம், பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட். செகண்ட் ஸ்டாக்காக நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா எல்என்டி, அதாவது லார்சன் அண்ட் டூப்ரோ லிமிடெட். இந்த கம்பெனியோட மெயின் பிஸ்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா engineering and construction, infrastructure, hydro carbon, power process, இது எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. டிஃபென்ஸ்லேயும் இவங்களுடைய டாமினேஷன் இருக்குது. இந்த கம்பெனியோடைய மெயின் பிஸ்னஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் வந்து ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் ரெவின்யூ வருது. அதுக்கு அடுத்ததாக வந்து ஹைட்ரோ கார்பனில் தேர்ட்டீன் பர்சன்ட் ரெவின்யூ வருது. பவர் செக்மெண்ட்டில் த்ரீ பர்சன்ட், டிஃபென்ஸில் செவன் பர்சன்ட், ஹெவி இன்ஜினியரிங் செக்மெண்ட்டில் டூ பர்சன்ட், அதர்ஸ்லேருந்து ஃபோர் பர்சன்ட். ஸோ இவங்களுடைய இன்கம் வந்து டிஃப்ரெண்ட் சோர்ஸ்லேருந்து வந்துட்டு இருக்குது. இவங்களுடைய ஆர்டர் வந்து எவ்வளோ கையில் கைவசம் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா six point one three trillion U S டாலருக்கு இவங்க வந்து ஆர்டர் வந்து கையில் கைவசம் வச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது நியர்லி வந்து ஆறு லட்சம் கோடிக்கு இவங்ககிட்ட வந்து ஆர்டர் வந்து இருக்குது அப்படின்ட்டு சோர்சஸ் சொல்லிட்டு இருக்குது. இந்த லார்சன் அண்ட் டூப்ரோவை பொறுத்தவரையும் லாஸ்ட்டாக இது க்ளோஸ் ஆகிருக்கிற ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது three thousand eight hundred thirty நைனில் க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த ஸ்டாக்குடைய பிஇ வந்து பார்த்தோம் அப்படின்னா தேர்ட்டி ஃபோரில் இருக்குது. புக் வேல்யூ செவன் ஹண்ட்ரட் டென்னில் இருக்குது. இந்த ஸ்டாக்குடைய all time high three thousand nine hundred sixty ஃபோரில் இருக்குது. இந்த கம்பெனியுடைய Market கேபிட்டலைசேஷன் அஞ்சு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கோடி. தேர்ட் ஸ்டாக்கை நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது கரூர் வைசியா பேங்க். இந்த கரூர் வைசியா பேங்க் வந்து பிரைவேட் பேங்க். அது மட்டும் இல்லாமல் எண்பது லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸோட இந்த பேங்க் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. எட்நூற்றி எண்பத்தி எட்டு பிரான்ச்சஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஏடிஎம் வச்சுருக்கிறாங்க.
இவங்களுடைய கிளைண்ட் பேஸ் மோஸ்ட்லி வந்து சவுத் இந்தியாவில் தான் இருக்குது. அதுவும் பர்டிகுலராக வந்து தமிழ்நாடு. அதுக்கு அடுத்ததாக வந்து கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா அண்டு கேரளா. இங்கே தான் வந்து இவங்களுடைய கிளைண்ட் பேஸ் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. இவங்க வந்து commercial, agricultural, corporate clients, so எல்லா விதமான லோன்ஸும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இவங்க மோஸ்ட்லி கிளைண்ட்ஸ் வந்து கமர்ஷியல் அண்ட் அக்ரிகல்ச்சரில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு ரிப்போர்ட் சொல்லுது. இந்த கரூர் வைசியா பேங்கை பொறுத்தவரையும் two hundred twenty seven rupees இருக்குது. இந்த ஸ்டாக்குடைய பிஇ வந்து டென் பாயிண்ட் ஃபோரில் இருக்குது. Book value one hundred twenty த்ரீல இருக்குது. ஓகேங்களா? ஃபோர்த்து ஸ்டாக்கை நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது என்பிசிசி இந்தியா லிமிடெட். இது வந்து நவரத்னா கம்பெனி. அது மட்டும் இல்லாமல் Ministry of Housing and Urban Affairs அதுக்கு கீழே வர்ற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் வந்து நைன்டீன் சிக்ஸ்டியில் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பேன் இந்தியாவில் வந்து மேனேஜ்மெண்ட் அண்ட் கன்சல்டன்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. Main work construction including residential, commercial building, government redevelopment building இது எல்லாமே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கம்பெனி பொறுத்தவரையும் இந்தியாவில் தேர்ட்டி ஒன் ரீஜனல் ஆஃபீஸர்ஸ் வச்சுருக்கிறாங்க. இந்த கம்பெனியோடைய க்ரோத் வந்து இந்த last year twenty twenty four twenty twenty ஃபைவ்ல வந்து two hundred fifty percent increase ஆகிருக்குது. ஓகேங்களா? இது வந்து கடனையும் வந்து குறைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது வந்து எந்த ஒரு கடனும் இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. இந்த ஸ்டாக்கை பொறுத்தவரையும் ஒன் ஹண்ட்ரட் டென் ருபீஸில் இருக்குது. இதனுடைய பிஇ வந்து பார்க்கும்போது ஃபார்ட்டி செவன் பாயிண்ட் த்ரீல இருக்குது. Book value nine point one எயிட்ல இருக்குது. ஓகேங்களா? ஃபிஃப்த் ஸ்டாக்கை நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது ஒரு டெலிகம்யூனிகேஷன் ஸ்டாக்கு, பாரதி ஏர்டெல். இந்த பாரதி ஏர்டெலை பொறுத்தவரையும் செவன்டீன் கண்ட்ரீஸில் across South Asia and Africa இதில் எல்லாமே வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கம்பெனி. இந்த டெலிகம்யூனிகேஷன் பொறுத்தவரையும் ப்ராட்பேண்ட் சர்வீஸ், டிடிஹெச், அதுக்கு அடுத்ததாக வந்து பேமெண்ட் பேங்க், ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் இதெல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதனுடைய மெயின் இன்கம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆவரேஜ் ரெவின்யூ பெர் யூசர், அதாவது ஏஆர்பின்னு சொல்லுவாங்க. பெர் கிளைண்ட்டுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து ஹிட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இதனுடைய மொபைல் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து three hundred eighty eight million இருக்கிறாங்க. Broadband subscribers three hundred four million users இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒயர்லெஸ் யூசர்ஸ் வந்து பார்க்கும்போது டூ ஹண்ட்ரட் எயிட்டி மில்லியன் இருக்கிறாங்க அப்படின்ட்டு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த பாரதி ஏர்டெலை பொறுத்தவரையும் இந்தியாவில் நானூற்றி முப்பத்தி ஆறு மில்லியன் யூசர்ஸ் வச்சுருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த பாரதி ஏர்டெல் ஸ்டாக் வந்து டூ டூ தௌசண்ட் ருபீஸில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த ஸ்டாக்கோடைய பிஇ வந்து பார்க்கும்போது ஃபார்ட்டி ஒன்ல இருக்குது. Book value one hundred ninety நைனில் இருக்குது. Market கேபிட்டலைசேஷன் பன்னெண்டு லட்சம் கோடி. ஸோ இந்த பாரதி ஏர்டெல் நான் ரெக்கமெண்ட் பண்ணுற ஃபிஃப்த் ஸ்டாக்கு. சிக்ஸ்த்து ஸ்டாக் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் ஸ்டாக்கு, அப்போலோ ஹாஸ்பிட்டல். இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல் வந்து நைன்டீன் எயிட்டி த்ரீல டாக்டர் பிரதாப் சி ரெட்டி அவர் வந்து ஆரம்பித்த அந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல் ஃபஸ்ட்டு வந்து சென்னையில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஹாஸ்பிட்டல் தான் வந்து இந்தியாவில் முதல் கார்பரேட் ஹாஸ்பிட்டல். ஓகேங்களா? இவங்க வந்து எழுபத்தி மூணு ஹாஸ்பிட்டல்ஸ் இந்தியாவில் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டென் தௌசண்ட் பெட்ஸோட இந்த ஹாஸ்பிட்டல் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. இவங்க வந்து டிமெர்ஜ் பண்ண போகிறாங்க. அதாவது அப்போலோ ஹெல்த் டெக் அப்படின்ட்டு டிமெர்ஜ் பண்ண போகிறாங்க. இது வந்து நெக்ஸ்ட் இயர் வரப்போகுது. இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து லாங் டேர்முக்கு வந்து பை பண்ணலாம். இந்த ஸ்டாக்கை பொறுத்தவரையும் seven thousand nine hundred two ருபீஸில் இருக்குது. இதனுடைய புக் வேல்யூ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் செவன்ட்டி ஒனில் இருக்குது. ஸ்டாக்குடைய பிஇ வந்து பார்த்தோம் அப்படின்னா செவன்ட்டி டூ பாயிண்ட் டூவில் இருக்குது. ஓகேங்களா? செவன்த் ஸ்டாக்காக நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது வாரி எனர்ஜி. இந்த வாரி எனர்ஜி வந்து நான் ஐபிஓலையும் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு இரநூறுவா இறங்கும் போதெல்லாம் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன். ஆயிரத்தி ஐநூறுரூவாயில் கொடுத்தேன், ரெண்டாயிரம் ரூபாயில கொடுத்தேன், ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி எட்நூறு, மூணாயிரம். ஸோ எல்லா டிப்லேயுமே வந்து இந்த வாரி எனர்ஜி வந்து நான் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துட்ருக்கிறேன். இப்போ இந்த தீபாவளிலையும் வந்து நான் ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறேன். எதனால் இவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த வாரி எனர்ஜியை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்க வந்து இந்தியாவில் சோலார் மின் உற்பத்தியில் ஒரு முதன்மையான ஒரு நிறுவனம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவங்களுடைய டோட்டல் சோலார் மின் உற்பத்தி வந்து டூ ஜிகா வாட்ஸாக இருந்தது. இப்போ வந்து ஃபோர்டீன் ஜிகா வாட்ஸாக வச்சுருக்கிறாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எண்டில். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனம், அதாவது இந்த வாரி எனர்ஜி America, Canada, Italy, Hong Kong, துருக்கி, வியட்நாம் இந்த நாடுகளெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட்டும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மெயினாக வந்து America வில் வந்து டெக்சாஸில் one point six gigawatts P V solar plant வந்து ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய புக் வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது total value sixteen point six gigawatts வந்து கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஆர்டர் வந்து வச்சுருக்கிறாங்க. இந்த ஸ்டாக்கை பொறுத்தவரையும் three thousand five hundred and thirty ஃபைவ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த ஸ்டாக்குடைய பிஇ தேர்ட்டி செவன் பாயிண்ட் சிக்ஸில் இருக்குது. Book value three hundred ninety நைனில் இருக்குது. ஓகேங்களா? இந்த வாரி எனர்ஜியை பொறுத்தவரையும் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா எவ்ரி இயர் இவங்களுடைய ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து தேர்ட்டி நைன் க்ரோர் கொடுத்தவங்க இந்த மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல one thousand nine hundred twenty eight crore வந்து நெட் ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எஃப்ஐஸ் வந்து இந்த ஸ்டாக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க அவங்களுடைய வேல்யூ. ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல two point six eight percent stake வச்சுருந்தாங்க. இப்போ வந்து six point three five percent stake வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க எஃப்ஐஸ். ப்ரொமோட்டர்கிட்ட வந்து sixty four point two two percent அவங்க வந்து ஸ்டேக் வந்து வச்சிருக்கிறாங்க. எயித்து ஸ்டாக்காக நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது என்ஹெச் நாராயணா ஹிருதாலயா. இந்த நாராயணா ஹிருதாலயா பொறுத்தவரையும் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஹாஸ்பிட்டல். இந்த ஹாஸ்பிட்டலை வந்து டூ தௌசண்டில் வந்து டாக்டர் தேவி ஷெட்டி அப்படிங்கிறவங்க வந்து ஆரம்பித்து வச்சாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் அப்போலோ ஹாஸ்பிட்டல் சொன்னேன், அது வந்து ஒரு Money மைண்டட் ஹாஸ்பிட்டல். பட் இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு லோவஸ்ட் ஃபீஸ் வாங்குற ஒரு ஹாஸ்பிட்டல். ஓகேங்களா? இந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொன்னாவே வந்து எல்லாம் வந்து ஹார்ட் சர்ஜரி அப்படிங்கிறது தான் ஃபேமஸ்ஸு. இவங்க வந்து இந்தியாவில் மட்டும் இல்லை, வேர்ல்டு லெவலில் வந்து ஹார்ட் சர்ஜரியில் இவங்க வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ஹாஸ்பிட்டல். ஓகேங்களா? இந்த ஹாஸ்பிட்டல் வந்து இப்போ ரீசெண்டாக சம் எக்ஸ்பேன்ஷன் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது த்ரீ தௌசண்ட் க்ரோரில் வந்து எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறாங்க. டூ தௌசண்ட் பெட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அக்ராஸ் இந்தியாவில். ஓகேங்களா? இதில் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து மெயினாக வந்து கார்டியாலஜி. ஓகேங்களா? மற்ற எல்லாமே பார்க்குறாங்க, மெயின் வந்து ஹார்ட் மட்டும்தான். அதுக்கடுத்தா வந்து இந்த ஸ்டாக்குடைய current price one thousand seven hundred fifty ஃபைவ்ல இருக்குது. ஸ்டாக்கோடைய பிஇ ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபோரில் இருக்குது. Book value one hundred seventy செவனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எஃப்ஐஸு இதனுடைய ஸ்டாக்கோடைய ஸ்டேக் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நைன்த் ஸ்டாக்கை நான் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா பஜாஜ் ஃபைனான்ஸு. இந்த பஜாஜ் ஃபைனான்ஸும் என்னுடைய ஃபேவரேட் கம்பெனி. இதுவும் வந்து நான் மெனி டைம்ஸ் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கிறேன். இது வந்து நான் பேங்கிங் ஃபைனான்சியல் கம்பெனி. ஓகேங்களா? இவங்க வந்து consumer lending, S M S M E lending, rural lending, commercial லெண்டிங்ட்டு நிறைய கடன் கொடுக்குறாங்க. இவங்களுடைய அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஹை க்ரோத் கொடுத்துருக்குறாங்க. அசட் குவாலிட்டி வந்து எவ்ரி குவார்ட்டர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. என்பிஏவும் வந்து ரொம்பவும் வந்து குறைச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த பஜாஜ் ஃபைனான்ஸை பொறுத்தவரையும் தௌசண்ட் செவன்ட்டியில் க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த ஸ்டாக்குடைய P E thirty eight point two, ஸ்டாக்குடைய book value one hundred fifty six. Tenth ஸ்டாக்கை நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது ஃபார்மா கம்பெனி லாரஸ் லெபார்டரி. இது வந்து fully integrated Indian pharmaceutical company. அது மட்டும் இல்லாமல் ஆக்டிவ் ஃபார்மாசூட்டிக்கல் இன்க்ரீடியன்ஸ் ஏபிஐ. ஓகேங்களா? இந்த கம்பெனியை பொறுத்தவரையும் நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்த மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து பார்க்கும்போது இவங்களுடைய இயர் ஆன் இயர் ப்ராஃபிட் வந்து தேர்ட்டீன் டைம்ஸ் ஹை க்ரோத்துக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனி வந்து சம் எக்ஸ்பான்ஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. விசாகப்பட்டினத்தில் வந்து எக்ஸ்பான்ஷன் ஒர்க்கும் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. இந்த லாரஸ் லெபார்டரி நைன் ஹண்ட்ரட் ருபீஸில் இருக்குது. ஸ்டாக்கோடைய பிஇ நைன்ட்டி ஃபைவ்ல இருக்குது. ஸ்டாக்கோடைய book value eighty two point nine, market capitalisation forty eight forty eight thousand five hundred crore இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாக்கில் வந்து பார்க்கும்போது எஃப்ஐஸ் வந்து அவங்களுடைய ஸ்டேக் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ப்ரீவியஸாக வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வச்சுருந்தாங்க, இப்போ வந்து one point one seven percent increase பண்ணிக்கிறாங்க. அதாவது twenty six point one seven percent stake வந்து வச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக லெவன்த்து ஸ்டாக்காக நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது மோட்டார் செக்டார்ஸ்லேருந்து டிவிஎஸ் மோட்டார்ஸ். இந்த டிவிஎஸ் மோட்டார்ஸ் வந்து ரொம்பவும் ஒரு ஃபேமஸான கம்பெனி இந்தியா லெவலில்.
எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் இவங்க வந்து இப்போ வந்து ரொம்பவும் வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுவும் வந்து டிவிஎஸ் ஐக்யூப் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வந்து இந்தியா லெவலில் வந்து ரொம்ப ஃபேமஸாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்கிற அந்த டிவிஎஸ் கம்பெனியில் ஒரு நல்ல ஒரு சஸ்டைனபிள் அண்டு க்ரோத்து கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த ஜிஎஸ்டி ரீஃபார்ம்னால இந்த டிவிஎஸ் மோட்டர் வந்து ரொம்பவும் அட்வான்டேஜ் எடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இந்த டிவிஎஸ் மோட்டார்ஸ் வந்து three thousand six hundred fifty ஃபோரில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸ்டாக்கோடைய பிஇ வந்து செவன்ட்டி த்ரீ பாயிண்ட் டூ, இதனுடைய book value one hundred seventy nine. ஓகேங்களா? இந்த ஸ்டாக்குடைய எஃப்ஐஸும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்களுடைய வேல்யூ வந்து பார்க்கும் பார்க்கும்போது twenty one point four eight பர்சன்ட்ல இருந்து twenty two point four two percent increase பண்ணிக்கிறாங்க. அதாவது ஒன் பர்சன்ட் ஸ்டேக் வந்து எஃப்ஐஸும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ப்ராஃபிட்டும் வந்து எவ்ரி இயர் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுத்துட்டு இருக்காங்க டிவிஎஸ் மோட்டார். ஓகேங்களா? டுவெல்த்து ஸ்டாக்கை நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து ஐடிசி ஹோட்டல்ஸு. இந்த ஐடிசி ஹோட்டல்ஸ் வந்து ஐடிசிலேருந்து தனியாக பிரித்து கொண்டு வந்திருக்கிறாங்க ஐடிசி ஹோட்டல்ஸ். இது வந்து இந்தியாவில் ஒரு fastest growing hotels, hundred hotels seventy டெஸ்டினேஷனில் வச்சுருக்கிறாங்க. இந்த ஐடிசி ஹோட்டல்ஸை பொறுத்தவரையும் ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனியாக இருக்குது. இதனுடைய ஸ்டாக்குடைய ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் செவன்டீன் ருபீஸில் இருக்குது. ஸ்டாக்குடைய பிஇ வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட் நைனில் இருக்குது. ஸ்டாக்குடைய book value fifty one point four. ஓகேங்களா? ஸோ இந்த ஐடிசி ஹோட்டல்ஸ் நான் ரெக்கமெண்ட் பண்ணுற டுவெல்த்து ஸ்டாக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண பன்னெண்டு ஸ்டாக் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா B E L, Larsen and Toubro, Karur Vysya bank, N B C C India limited, Bharti Airtel, Apollo hospital, Waaree energy, Narayana Hrudayalaya, Bajaj finance, Laurus laboratory, T V S motors and I T C hotels. So இந்த பன்னெண்டு ஸ்டாக் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டாக்கெல்லாம் வந்து ஓவர் நைட்டில் போயிட்டு Arjun சொல்லிட்டாரு அப்படின்ட்டு இருக்கிற பணத்துக்கு எல்லாமே போய் வாங்கிடாதீங்க. உங்ககிட்ட இருக்கிற பணத்தில் ஒரு டென் பர்சன்ட்லேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரையும் இந்த ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் Market எப்பயாவது ஒரு டிக்ளைன்ஸ் இறங்குச்சு அப்படின்னா இந்த ஸ்டாக்லாம் வந்து ஃபைவ் பர்சன்ட் எயிட் பர்சன்ட் வரையும் இறங்குது அப்படிங்கிற பட்சத்தில் அங்கேயும் வந்து டாமினேட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபார் லாங் டேர்ம் பீரியடுக்கு, ஓவர் நைட் ப்ராஃபிட் வரும்னு சொல்ல கிடையாது. லாங் டேர்ம் பீரியடுக்கு இந்த ஸ்டாக்கெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எவ்ரி த்ரீ மந்த்ஸ் இந்த கம்பெனி கொடுக்குற ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டை வந்து வாட்ச் பண்ணணும். ஏதாவது இவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டில் ஏதாவது குறைவாக கொடுத்தாங்க அப்படின்னா ஸ்டாக்கை வந்து நாம் வந்து சேஞ்ச் பண்ணணும். ஓகேங்களா? இல்லை தலைகளாகவே தான் குதிப்பேன் அப்படின்ட்டு இந்த ஸ்டாக்கை வந்து வாங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து கண்டினியூ பண்ணணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.
வாவ், இந்த இன்ஃப்ளூயன்சருக்கு ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமா, அதனால தான் நான் இவர் சொல்ற டிப்ஸ்ல பணம் போட போறேன்.
அதிக ஃபாலோயர்ஸ் இருந்தா அவர் சொல்ற நிதி ஆலோசனையும் சரியாயிடுமா?
ஆனா அவர் இலவசமா ஆலோசனை சொல்றாரே.
யோசிங்க, இலவச ஆலோசனைக்கு பின்னாடி அவருக்கு வேற ஏதாவது பலன் இருந்தா? மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு சொல்லுவாங்க.
அதுவும் கரெக்ட் தான்.
ஆலோசனையை ஃபாலோவர்ஸை பார்த்து இல்ல, திறமையை பார்த்து கேளுங்க. அதோட SEBI registered investment advisor கிட்ட மட்டும் கேளுங்க.